Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருஷத்துக்கான இந்த புத்தாண்டுக்கான புதிய காலண்டரை உங்கள் வீட்டில் இந்த திசையில் தான் நீங்கள் மாட்டணும், மா மாற்றவே கூடாது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த திசையில் மாட்டினா உங்கள் குடும்பத்துக்கே ரொம்ப நல்லது. அதோட விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ புதிய காலண்டர் வீட்டில் எந்த திசையில் மாட்டலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். புதிய காலண்டர் வாங்கியிருப்பீங்க, புதிய காலண்டர் தானே, அதை வாங்கி ஏதாவது ஒரு இடத்துல ஆணியில் மாட்டுவோம், ஜன்னல் கயிறில் கட்டி தொங்க விட்டுறலாம்னு நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. நாள்காட்டி அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம் காலம் நேரம் இது மூணையும் கடந்து போன அது நம்ம கைக்கு திரும்ப வரவே வராது. அப்படிப்பட்ட நாட்களை நமக்கு சொல்லக்கூடிய அந்த நாள்காட்டி இருக்கிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் எந்த திசையில் மாட்டி வைக்கணும், தினந்தோறும் அந்த நாள்காட்டியை பார்க்கும்போதே இல்லை நாள்காட்டியில் டெய்லி காலண்டராக இருந்தால் அந்த டெய்லி காலண்டரை கிழிக்கும் போதோ என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். காலண்டரில் தேதியில் கிழிக்கிறது என்ன பெருசாக நம்ம வந்துட போகுது அப்படின்னு காலண்டர் தானே, அதை எந்த திசையில் இடத்துல இடம் இருக்கோ அங்கே மாட்டி வைக்கலாம்னு நினைப்போம். நீங்கள் ஒரு நாள் நட்சத்திரம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, புதுசாக ஒரு வியாபாரம் ஒன்று ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும். அதே மாதிரி உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ நிச்சயதார்த்தம் வைக்கிறீங்க, மணப்பெண் வீடு பார்க்க போகிறீங்க, இல்லை திருமணத்துக்கு தேவையான ட்ரெஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாள் நட்சத்திரம் பார்ப்பீங்க. எல்லா நாட்களும் போய் நீங்கள் எடுக்கிற முடியாது. அப்படி தேவையான நல்ல விஷயங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் இந்த காலண்டர். அது டெய்லி காலண்டராக இருந்தாலும் சரி, மந்த்லி காலண்டராக இருந்தாலும் சரி, காலண்டர் அப்படிங்கிறது இந்த நாட்காட்டி அப்படிங்கிறது வருடத்தோட முதல் நாள் நீங்கள் வாங்கி இருக்கக்கூடிய முதல் பொருள். சொல்ல போனால் வருடம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் கைக்கு அது வந்துடும். நீங்கள் வருடத்தில் எல்லா மாதங்களும் மளிகை பொருட்கள் வாங்கக்கூடிய கடைகளில் இருந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வாங்கக்கூடிய கேக்கு, ஸ்வீட்டு இது மாதிரி பேக்கரில் கூட உங்களுக்கு இலவசமாக இந்த நாள்காட்டி வந்திருக்கலாம். அது எல்லாத்துலேயும் நீங்கள் இந்த ஜனவரி மாதத்துக்கு முன்னாடியே, அதாவது டிசம்பர் மாதத்திலிருந்தே கூட உங்களுக்கு கிடைக்க முடியும். என்னதான் உங்களுக்கு இலவசமாக அது கிடைச்சாலும் காலண்டரை கொடுத்தாலும் கட்டாயம் உங்களோட கை செலவு போட்டு ஒரு காலண்டர் அது உங்களோட உள்ளங்கை அளவுக்கு இருந்தால் கூட போதும். பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி காலண்டராக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் உங்கள் கையால் வாங்கி கொடுக்கணும். அவங்க தொழிலோட வியாபாரத்துக்காகவும் அவங்க கடையோட முன்னேற்றத்திற்காகவும் கேலண்டர் அடித்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அவங்க மனசு பெரிய மனசு பாராட்டி தான் ஆகணும். அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய காலண்டரை நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். அதுபோல் உங்களுடைய கை காசு ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது வீட்டில் வாங்கி வந்து கேலண்டரை வைங்க. சம்பாத்தியத்தில் உங்கள் ஊதியத்தில் வாங்கிட்டு வந்த ஒரே ஒரு கேலண்டரை வீட்டில் இருக்கணும். அந்த கேலண்டர் உங்கள் வாழ்க்கையில் இந்த வருடத்தில் பலவிதமான நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கணும். அதே மாதிரி புதிய கேலண்டர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா மாத காலண்டர் இருந்தால் பரவாயில்லை, இல்லை தின காலண்டர் இருக்குல்ல, டெய்லி காலண்டராக நாளுக்கு அப்புறம் நீங்கள் தேதி கிழிக்கும் போது கிழிச்சதுக்கு அப்புறமா அந்த பேப்பரை கசக்கி குப்பை தொட்டியில் போடுறோம். அப்படி செய்ய இல்லாமல் இனிமே வரக்கூடிய ஒன்றாம் தேதி, அதாவது இன்று நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போட்டிருப்பீங்க இரண்டாம் தேதி கிழிக்கும்போது கசக்கி தூக்கி போடாமல் அந்த பேப்பரை குப்பை தூர்லையும் போட்டிருக்கலாம். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு இல்லைன்னா விபூதி பிரசாதம் எடுக்கிறதுக்கு பக்தர்கள் வருவாங்க இல்லைங்களா, விபூதி பிரசாதத்தை மடித்து வச்சு எடுத்துக்க போகிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அந்த பேப்பரை ஒரு வாரத்துக்கு பத்து நாள் காலண்டர் நீங்கள் கிழிக்கும்போது மொத்தமாக சேர்த்து அந்த பேப்பரை அந்த கோவிலில் கொடுத்துட்டு வரலாங்க. நீங்கள் கொடுக்கணும்னு இல்லை, நீங்கள் கோவிலுக்கு போகும்போது அந்த விபூதி பிரசாதம் இருக்கக்கூடிய தட்டில் நீங்கள் வச்சுட்டு வந்தாலே அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் பயன்படுத்தாத உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பொருள் இருக்குல்ல, அது இன்னொருத்தவங்களுக்கு பயன்படுத்துவது அதே பெரிய விஷயம். அதே மாதிரி மாத காலண்டர் வாங்கும்போது இப்போ ஜனவரி மாதம் இருக்குன்னா அந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும். நிறைய பேர் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி உடனே அந்த கேலண்டர் தேதியை மாற்றிடுவாங்க. அடுத்து நிறைய பேர் வீட்டில் கவனக்குறைவாக மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் போன வரைக்குமே காலண்டர் வந்து ஜனவரி மாதத்திலேயே இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அறவே நீங்கள் தவிர்க்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு உன்னிப்பாக ஒரு மாதமும் மாதத்தில் ஒரு இரண்டு தேதி கடந்து போகிறதுக்குள்ளாகவே நீங்கள் கேலண்டரை நீங்கள் மாற்றிக்கணும். பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மாதமும் நல்லதாக இருக்கும். ஜனவரி மாதத்தில் ஏதோ ஒரு சில விஷயங்கள் க சந்திச்சிருக்கலாம். நீங்கள் அதை மாற்றாமல் பிப்ரவரி மாதம் ஜனவரி மாதம் காலண்டரை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வரும், அதே ஏற்ற இறக்கங்கள் தான் வரும். ஏற்றங்கள் மட்டும் சந்திக்கணும். அடுத்து நினைவுக்கு போகணும்னா மாத காலண்டரை மறக்காமல் மாதம் மாதம் மாற்றிடுங்க. சரி, இது இருக்கட்டுங்க. காலண்டரை பயன்படுத்தக்கூடிய முறைகள், இந்த காலண்டரை என்ன திசையில் மாட்டணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. கே கேலண்டரை தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய சுவரில் மாட்டி வைக்கணும். அப்படி நீங்கள் மாட்டும் போது அந்த கேலண்டர் வடக்கு திசை நோக்கி இருக்கும். கேலண்டரில் இருக்கக்கூடிய சுவாமி ஃபோட்டோவோ இருக்கட்டும், எந்த ஃபோட்டோவாக இருக்கட்டும், அது நீங்கள் தெற்கு திசையில் இருக்கக்கூடிய சுவத்தில் மாட்டி வடக்கு திசை பார்த்தவாறு இருக்கணும். வடக்கு திசையை பார்த்தவாறு இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நாளுக்கு நாள் உயர்வு நிலையை அடைய போகிறீங்க, வழி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அதாவது வீட்டில் தெற்கு திசை செவுரு இருக்குல்ல, அந்த ஒரு ஆணி அடித்தோ இல்லைன்னா வந்து ஆல்ரெடி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து மாட்டி வச்சுக்கலாம்.
பூஜை அறையிலோ வரவேற்பு அறையிலோ நீங்கள் மாட்டி வச்சிடலாம். பெட்ரூமில் நீங்கள் கேலண்டரை வந்து அறையில் மாட்டினாலும் தெற்கு திசையில் செவுத்துல மாற்றுங்க. வடக்கு திசையை பார்த்தவாறு இருக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி கேலண்டர் அதுக்கு முந்தின வருட காலம் அப்படிங்கிறதுக்காக அதை தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லாமல் இருக்கிறது வழக்கம். அப்படிப்பட்ட விஷயங்கள் தவிர்க்கிறது நல்லது. சுவாமி படத்தோடு இருக்கக்கூடிய அந்த காலண்டரை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு கொண்டுட்டு போய் வச்சுருக்க. காலண்டர் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டு, பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்களே வந்து வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் சுவாமி கோவில்களில் கொண்டுட்டு போய் வைக்கலாம், தப்பு இல்லை. தூக்கி போடுறதுக்கு மட்டும் மனசு வராது சில பேர்த்துக்கு. அதனால தூக்கி போடாமல் இந்த மாதிரி முறையை வந்து பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா வீட்டோட அலமாரியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் அதில் வந்து வச்சு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மேலே திங்ஸ் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருஷத்துக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேலண்டரில் வந்து கிழிக்கிற ஒவ்வொரு தேதியும் நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கிழித்து அதை தூக்கி போடுவாங்க இல்லைங்களா. அதுக்கு பதிலாக நம்ம அந்த கேலண்டருடைய தின கேலண்டருக்கு கொஞ்சம் மேலே ஒரு கயிறு மாட்டம் கம்பி மாட்டம் கட்டிட்டோம்னா இந்த ஒவ்வொரு காலண்டர் தேதி கிழிக்கிறதுக்கு பதிலாக அதை அப்படியே அதில் எடுத்து மேலே வந்து அந்த இதில் கயிற்றுக்குள்ளே விட்டுறலாம். அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனோடனே நல்லா பல்காக வந்துருக்கும். அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கோவில்களில் கொடுக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் சொன்ன மாதிரி இந்த திசையில் மா மாற்றுறது மூலயமா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன விஷயம் கூட நமக்கு மிகப்பெரிய பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.